இல்லை சார், சிம்பிளாக தான் இருக்கும் சார். என் பேர் கருப்புசாமி சார்.
சொல்லுங்க கருப்புசாமி. பேரே அழகா இருக்கியா, சூப்பர் பேர்யா.
சார் இப்போ thank you sir. ஈரோட்லேருந்து வரேன் சார்.
ஈரோடு, ரைட்.
சார் இப்போ இங்கே இருக்கிறதுல எப்படியும் பாதி பேராவது விவசாயம் பண்ணிட்டு இருப்பாங்க சார்.
ஓகே.
ஒரே ஒரு சின்ன கேள்வி, உழவன் ஃபவுண்டேஷன் பற்றி அவங்களுக்கு ஒரு ரெண்டு சென்டென்ஸில் ஏதாவது சொன்னால் நல்லாயிருக்கும் சார்.
உழவன் ஃபவுண்டேஷன் ஒன்று இருக்குன்னு தெரியுமா அவங்களுக்குன்னு எனக்கு தெரியல.
சார் ஒரு ஒரு சில பேருக்கு தெரியும் சார்.
கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம். அண்ணா கல்விக்கு பண்ணுற மாதிரி நம்ம சொசைட்டிக்கு எந்த அளவுக்கு கல்வி முக்கியம்னு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு விவசாயம் ரொம்ப ரொம்ப அவசியம்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இங்கே விவசாயத்தை வந்து விவசாயம் பண்ணுறவங்க எல்லாரும் பையனும் புள்ளியும் பெரம்பெடுத்து அடிச்சிட்டு இருக்காங்க, விவசாயத்துக்குள்ளே வந்துடாதான்னு அடித்து விரட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற ச சமுதாயத்தில் விவசாயிகள் நமக்கு வந்து போர் வீரர்கள் அளவுக்கு மதிக்கத்தக்கவங்க. அவங்கள வந்து நாம் மதிக்கணும், அவங்கள நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப அவசியமாக இருக்குது. இப்போ விவசாயினா பொண்ணு கொடுக்கறது இல்லைங்கிற நிலைமை மாறி விவசாயியாக இருக்கானா நான் பொண்ணு கொடுக்குறேன்னு சொல்கிற நிலைமை வரணும். ஏன்னா இன்றைக்கி ஃப்யூச்சரில் சாப்பாடு, உணவு, தண்ணிங்கிறது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கும். அதை இன்னும் கையில் எடுத்துகிட்டு இருக்கிறவங்க நம்மள விவசாயிகள் தான். இன்றைக்கி விவசாயிகள்னா அறுபது வயசு தாண்டினவங்கன்ற ஒரு நிலைமை இருக்குது. விவசாயிகள்னா அறுபது வயசு தாண்டினவங்கள யங்ஸ்டர்ஸும் விவசாயத்துக்கு வரணும். ஸோ இப்படி பொதுவாகவே நம்ம சமுதாயத்தில் விவசாயிகள் பற்றின கண்ணோட்டம் மாறணும். இங்கே விவசாயிகளை வந்து யங்ஸ்டர்ஸ் எடுத்து நிறையா பண்ணிட்டு இருக்காங்க, அவங்கள அங்கீகரிக்கணும், அவங்களுக்கு சொசைட்டியில் ஒரு மரியாதை கொடுக்கணும். அப்படிங்கும்போது உழவன் ஃபவுண்டேஷன் நாங்கள் ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ ஒவ்வொரு ஆண்டும் வந்து இயற்கை சார்ந்த விவசாயம் பண்ணுறவங்களை தேர்ந்தெடுத்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பேர், அது வந்து விவசாயம் மட்டும் இல்லை, அது வெட்டினரி டாக்டர்ஸாக இருக்கலாம். ஆனால் ஸோ விவசாயத்திற்கு வே வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு தலா இப்போ ரெண்டு லட்ச ரூபா ஒவ்வொருத்தருக்கும் காசு கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா அந்த பணம் எதுக்கு கொடுக்குறேன்னா அது அவங்க அது விவசாயத்துக்கு தான் பயன்படுத்துவாங்க. அதனால் அதுக்கு அது ஒன்று பண்ணிகிட்டு இருக்கோம். அது இல்லாமல் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ கன்னியாகுமரி மாவட்டத்தில் எடுத்துட்டா ஒரு அனுமன் நதிங்கிற ஒரு நதியை அழிஞ்சு போயிடுச்சு. இப்போ அந்த நதியை திரும்பி கொண்டு வர்றதுக்கான ஒரு வேலை வேலை பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பெரிய டீம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் உழவன் ஃபவுண்டேஷன் ஒரு பங்கு, கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி பதிமூணு கிலோமீட்டர் உள்ள ஒரு ஒரு வாய்க்கால் ஃபுல்லாக தூர்வாரினதில் இன்றைக்கி ஒரு முப்பத்தஞ்சு குளங்கள் நிரம்பி இருக்கு. ஸோ அப்படி அந்தந்த மாவட்டத்தில் அங்கங்கே தேவைப்படுற சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம சக் நம்ம அரசாங்கம் கிடையாது. ஸோ நம்ம வந்து ஒரு தொண்டு நிறுவனங்கும் போது அந்த நிறுவனம் சார்ந்து நம்ம என்னென்ன உதவிகள் செய்ய முடியுமோ அது செஞ்சுட்டு இருக்கோம். பட் விவசாயத்தை பற்றி இங்கேயும் பேசுறதுக்கு சான்ஸ் கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றி கருப்புசாமி.
ரொம்ப thank you sir உங்கள்கிட்ட பேசுனதுக்கும்.
நன்றி, thank you.
Sir, என்னோட பிரகலாதன், நான் ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்ட் வரேன். என்னோட கொஷின் என்ன, நீங்கள் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக லைஃப் கரியர் ஸ்டார்ட் பண்ணி இப்போ the best talk ஒரு ஆக்டராக இருக்கீங்க. ஸோ அது உங்களுக்கு அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி வரதுக்கான ஒரு மோட்டிவேஷன் என்னவாக இருந்தது, என்ன இன்ஸ்பிரேஷனாக இருந்தது உங்களுக்கு?
ஆக்சுவலாக ஒரு விஷயம் சொல்லணும். ஞானவேல் சாருடைய ஃபஸ்ட்டு படம் இருக்கு இல்லையா, கூட்டத்தில் ஒருத்தன், அதுக்கு ஒன்லைன் நான் தான். ஏன்னா நான் ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டு. ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கிறவங்க எப்படியோ படித்து பாஸ் பண்ணிடுவான்னு விட்டுருவாங்க. ஸ்கூலில் வாத்தியார் நல்லா படிக்கிற பசங்களை தான் கவனிச்சுப்பாங்க. வீட்டில் வந்தால் படிக்கலனாவது ரெண்டு பெரம்பெடுத்து அடிப்பாங்க. இவன் பாஸ் பண்ணிடுவான்னு சொல்லி நம்மளை கண்டுக்கவே மாட்டாங்க. ஸோ கூட்டத்தில் ஒருத்தனுங்கிறது யாருனாலையும் கண்டுக்காமல் இருக்கிற ஒருத்தன் தான் கூட்டத்தில் ஒருத்தன். அப்படி இருக்கும்போது ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டாகவே இருக்கிறது எனக்கு பிடிக்கவே இல்லை. அது எதனாலன்னு பார்த்தா நமக்கு படிப்பு ஒரு அளவுக்கு தான் வருது, எவ்வளோ படித்தாலும் ஆவரேஜ் மார்க் தான் வருது. அப்போ நமக்கு பிடிச்ச வேலையை செஞ்சால் மட்டும்தான் நம்மளால் வந்து எக்ஸல் பண்ண முடியும். இப்போ சார் சொன்னார்ல, எக்ஸலன்ஸுங்கிறது ரொம்ப முக்கியம். அட்லீஸ்ட் நம்ம முயற்சியாவது பண்ணணும். எக்ஸலன்ஸ்னால் என்ன சொல்ல வர்றேன்னா, நான் அறுபது மார்க்குக்கு தான் எக்ஸாம் எழுதுவேங்கிறது வேற, நான் நூறு மார்க்குக்கு எக்ஸாம் எழுதுறேன் கம்மியாக வந்தால் பரவாயில்லங்கிறது வேற. So always try to excel அப்படிங்கிறது எப்போ வருதுன்னா, நமக்கு பிடிச்ச விஷயத்தை பண்ணும்போது தான் அது நம்ம பண்ணுறோம். அப்படி எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் வந்து கலை சார்ந்த விஷயமா இருந்தது. அப்போ ஒரு பாயிண்டில் எம்எஸ்லாம் படித்து முடிச்சுட்டு, கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் நாலு வருஷம் இன்ஜினியரிங், அப்புறம் ரெண்டு வருஷம் எம்எஸ்லாம் படித்து முடிச்சதுக்கப்புறம் தான் கொஞ்சம் அறிவு வந்துச்சு, ஒருவேளை நமக்கு கலை சார்ந்த விஷயம் தான் நமக்கு பிடிக்குதுன்னு. ஸோ எப்போ நம்ம மனசுக்கு பிடிச்ச, நமக்கு இயல்பாக இயற்கையை கொடுத்த ஒரு உணர்வு நம்ம டெஃபினட்டாக ஒன்று இருக்கும். அது எப்போ நம்ம அடையாளம் கண்டுபிடிச்சிக்கிறோமோ அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையே வேறு, அது வாழ்க்கையே வேறு. ஸோ நான் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தவன் வந்து அபவ் ஆவரேஜாக மாறி இருக்கேன்னா எனக்கு பிடிச்ச விஷயத்தை நான் தேடி போய் தைரியமாக அதை நோக்கி போனேங்கிறது தான். ஸோ அந்த தைரியமும் தேவைப்படுது. நான் படித்து முடிச்சுட்டு அமெரிக்காலே இருந்திருக்கேன். நான் இந்தியா வந்தப்போ நிறைய கேள்வி பண்ணியிருக்காங்க, அமெரிக்காவில் படித்து முடிச்சுட்டு வேலைக்கு பண்ணாமல் தெருதில் விட்டுட்டு வந்து சினிமாவுக்கு வந்துருச்சு பாருன்னு நிறைய பேர் கிண்டல் பண்ணியிருக்காங்க. பட் அதெல்லாம் மனசில் போட்டுக்காமல் நம்ம சின்சியராக ஒர்க் பண்ணோம்னா நிச்சயம் அச்சீவ் பண்ண முடியும் தான் நினைக்கிறேன். Yeah, thank you thank you thank you.
Thank you sir, சூப்பராக இருந்தது.
ரொம்ப ரொம்ப நன்றி நன்றி நன்றி.
வீர சைவர்கள் முன்னால் எங்கள் ஈர வைணவம் தோற்காது. மன்னன் சொல்லுக்கு அஞ்சி என்றும் மேற்கு சூரியன் உதிக்காது. ராஜலட்சுமி நாயகன் சீனிவாசன் தான், சீனிவாசன் சே இந்த விஷ்ணுதாசன் நான். நாட்டில் உண்டு ஆயிரம் ராஜராஜர் தான், ராஜனுக்கு ராஜ.
வணக்கம். நம்ம ஜெய்வன் சில்க்ஸ்ல
நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க. நிறைய அப்டேட் ஆயிடுச்சு. இன்னும் நீங்க அப்டேட் ஆகலையா? இன்னும் ட்ரெடிஷ்னலா இருக்கிறீங்க.
அப்ப இருங்க, நானும் இப்ப அப்டேட் ஆயிடுறேன். அப்டேட் ஆயிட்டோம்ல. நம்ம ஜெய்வன் சில்க்ஸ்ல பிரம்மாண்டமாய்.
புதிதாய்
Maxi, co-ord sets, kurtis, short tops, salwar sets, chudi sets, shirts, skirts. இந்த மாதிரி ட்ரெண்டிங் அண்ட் லேட்டஸ்ட் கலெக்ஷன் உங்களுக்கு வேணும்னா நம்ம ஜெய்வன் சில்க்ஸ்க்கு வாங்க.
V V N K M, V V N K M, V V N K M, be the first. V V N K M, choose the best. V V N K M, learn with trust. V V N K M, be the first, choose the best, learn with trust. V V N K M, V V N K M, V V N K M family. Rise and shine. V V N K M, learn with fun. V V N K M, smart and unique. V V N K M. Rise and shine, learn with fun, smart and unique. V V N K M, V V N K M, V V N K M family.
V V N K M Senior Secondary School, Sainathapuram, Vellore.
We will change the world.